கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சியான காலை வேளையிலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்கள் யார் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்க? மனுஷன் மேலேயா, அல்லது பிள்ளைகள் மேலேயா, அல்லது கணவர் மேலேயா, அல்லது மனைவி மேலேயா? யார் மீது நம்பிக்கை வச்சுருக்கீங்க? உங்கள் நம்பிக்கையை நீங்கள் கர்த்தர் மேலே வச்சிங்கன்னா அவர் உங்களை என்ன செய்ய மாட்டார்? ஒரு காலம் வெட்கமடையாதபடி என்ன செய்வாராம்? காத்து கொள்வாராம். நம்ம சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும் என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன். நம்ம யாரை நம்பியிருக்கிறோம்? இந்த உலக பிரகாரமான மனுஷங்களையா, அல்லது சொந்தக்காரங்களையா, அல்லது அதிகாரிகளையா, அல்லது அதிகாரத்தில் இருப்பவர்களையா? யாரையும் நம்ம நம்பக்கூடாது. எல்லாரும் நம்மளை என்ன செய்வாங்க? கைவிட்டு விடுவாங்க. நம்ம கர்த்தரை மட்டும் நம்பி அவரை சார்ந்திருந்தோமானால் எந்த காரியத்திலையும் நம்ம என்ன செய்ய முடியும்? ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கடன் கேட்டிருப்பீங்க, நான் உங்களுக்கு தந்துடுவேன், கண்டிப்பாக உங்களுக்கு நான் தந்துடுவேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் என்ன சொல்லுவாங்க? எனக்கு ஒரு செலவு வந்துச்சு, என்னிடத்தில் காசு இல்லை என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி காலேஜில் இடம் வாங்குவதற்காக யாரிடத்துலையாவது நீங்கள் பேசி வச்சுருப்பீங்க. கடைசி நேரத்தில் அங்கே சீட் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம என்ன செய்வோம்? மனுஷர்களை நம்பி இருக்கும்போது, வேலை விஷயத்துக்காக முயற்சி எடுக்கும்போது, நம்ம அதிகாரத்தில் இருக்கிறவர்களை நம்பி இருக்கும்போது நம்ம என்ன செய்யப்படுகிறோம்? ஏமாற்றப்படுகிறோம், நம்ம கைவிடப்படுகிறோம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நம்ம ஆண்டவரை சார்ந்திருக்கும்போது, கர்த்தரை நம்பும்போது நம்ம என்ன செய்வோம்? வெட்கமடைந்து போகவே மாட்டோம். நம்மளை வெட்கமடையாதபடி என்ன செய்வாராம்? நம்முடைய காரியங்களை அவர் வாய்க்க செய்வார். ஆகவே நாம் என்ன செய்யணும்? இன்றிலிருந்து ஆண்டவரை முழு மனதோடு நம்பி அவரிடத்தில் நம்ம எல்லா காரியங்களையும் சொல்லணும். சொல்லும்போது கர்த்தர் என்ன செய்வார்? நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் அளித்து நம்மளை வெட்கமடையாதபடி என்ன செய்வார்? பாதுகாப்பார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, இந்த நாளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. எல்லா தீங்குக்கும் நீங்களாக்கி பாதுகாருங்க. அவங்க மனுஷனை நம்பாதபடிக்கு உம்மை மாத்திரம் சார்ந்து கொள்ள கிருபை தாருங்கப்பா. கர்த்தாவே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதிசயமாய் வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.